Hey guys, welcome back Ganesh. இந்த வீடியோல பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஃபர்ஸ்ட் கிளினிக்கை வைக்க, நடு ரோட்ல லுங்கியை காய வைக்கணும், பல விதமான comedy எடுத்துட்டு வந்திருக்கேன். சோ ஒரு லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாம சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். யாரும் பார்க்காத இடமா கூட்டு போறேன்ட்டு ஃப்ரெண்டு கூட்டு போவ
கடை ஒரு மசால் வடை கூட வாங்கி திங்க முடியாத இடம். எல்லாரையும் கொல்றதா இவன் முடிவு பண்ணிட்டான்ப்பா.
டோரா பேக்க மாட்டிக்கிட்ட வழி மாதிரி ஊருக்குள்ள பூந்துருச்சு. எரியாத கேஸா அப்புறம் ஊதாங்கோல் வச்சு ஊததானுங்க செய்யணும். வண்டி டெஸ்ட் டிரைவ்னு கொண்டு போயிட்டு அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் வரலங்க. ஒரு செகண்ட் ஒரு ரேஷன் கடை பக்கம் தான் வந்துட்டோமோன்னு அசந்து போயிட்டார். வண்டியில என்ன பிரச்சனை சார்? செயின் டக டக சவுண்டுங்க.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு எங்க பேரா.
மூணு மாசமா ஜிம்முக்கு போற ஒய்ஃப் ஒரு கிலோ கூட குறையலன்ட்டு சண்டை போட அங்க ஜிம்ல என்ன நடக்குதுன்னு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டாரு.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
நமக்கு தான் ஒன்றும் புரியல, பக்கத்துல பார்த்து கத்துக்கலான்ட்டு பார்த்தேன். நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் சின்ன மாலை பத்தாதுங்க. ஆனாலும் நீங்க இவ்வளவு பெரிய கண்ணாடியை ஒழிச்சு எடுத்துட்டு வந்துடக்கூடாது.
ஒரு சூறாவளி கிளம்பியதே.
ரோட்ல நெல்லு காய போறதே தப்புங்க, இவர் லுங்கி காய போட்டுன்னு இருக்கிறாரு.
நான் வேட்டி கட்டுற ஸ்டைல பார்த்து வெள்ளையம்மா விரும்பிச்சு நான் பனியன்.
ரிவர்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் கீரை போட்டு ஒரு அழுத்து அழுத்துனாங்களே. மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் இதுக்கு தான் டிஸ்கவுண்டே கேட்கக்கூடாதுன்னு சொல்றதுங்க. பாயிண்ட் டு பாயிண்ட் ட்ரெயின்ல போவாரு, ஸ்டேஷன்னா ஸ்கூட்டில போவார். அவங்க எல்லாத்தையும் போட்டு பூசினாங்க, நல்லா தான் வந்ததுன்ட்டு இவங்களும் ட்ரை பண்ண
I shout it out loud. It's my life.
மூணு குண்டால செஞ்ச டைம் வேஸ்ட், கேஸ் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். பொறி நிறைய சாப்பிட்டா என்ன நான் உன்ட்டு கடைக்கார கேட்க, நான் எப்படி போட்டோ எடுக்க சொன்னா இவர் எப்படி எடுத்து வச்சிருக்கிறாரு? காய்கறி இருக்கிறதால சாம்பார்னு பேர் வச்சிருக்கிறீங்களா, சுடுதண்ணி இருக்கிறதால ரசம்னு பேர் வச்சிருக்கிறீங்களா? ட்ரெண்டிங்கான பாட்டை அப்பா மூலியமா பாடி ட்ரெண்ட் ஆகலான்னு பார்த்தாரு.
தோசை, இட்லி, சாம்பார் சட்னி.
மாப்பிள்ளைய கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாரு, அவர் போட்டோ எடுக்கிறத நிறுத்தவே இல்லை.
கீழே பத்து ரூபா வச்சுக்க, ஷேர் ஆட்டோல வந்துரு.
பெட்ரோலே செலவாகாதுங்க, போனை காதுல வச்சுட்டு வண்டியை தள்ளிக்கிட்டே போனா எப்படி செலவாகும்?
யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு நீதானே.
அங்க லேடிஸ் ராணுவ பட ஒரு ஆர்மியே இருக்குது. காலையில நாலு மணிக்கு படிக்க எந்திரிச்சேன், நாலு அஞ்சுக்கு தூங்கிட்டேன்.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்க.
ஃப்ரைட் ரைஸை பிரிக்க சொன்னா பிளேட்டை பிரிச்சுட்டீங்களே.
பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும் நீங்களா, அந்த பாட்டி தானே அவங்க. நடுராத்திரி மூணு மணிக்கு நான் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து பேய மோட்டிவேஷன் கொடுக்குதுங்க.
மனமே ஓ மனமே நீ மாறிவிடு.
வீட்டுல யாருமே இல்லைன்ட்டு காதலி சொல்ல, இப்படி எல்லாம் மேக்கப் பண்ணா பசங்களுக்கு எவ்வளவு செலவு மிச்சம். அடுத்து என்ன பண்ண போறோம்னு அவங்களுக்கே தெரியாத போது நம்மளுக்கு தெரியுமா? குழந்தை பிறந்துருச்சு, ஒரே ஒரு ஆள் உள்ள போய் பாருங்கன்னா இருபதாயிரம் மேக்கப் ரெண்டு நிமிஷத்துல கழுவிடுறீங்களாக்கா. உருளைக்கிழங்கு வெங்காயம் இன்னும் பூரி மசாலா செய்யுங்க, வாஷிங் மிஷின் ரொம்ப நாள் வரும். இந்த ஸ்டைலிஷான மாடர்ன் அவுட்ஃபிட்டை நான் எங்கேயோ பார்த்துருக்குறேனே. முருகர் கோயிலுக்கு நடைப்பயணம் போறது எதுக்குங்க?
தெய்வானை தேடி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது வள்ளியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக நடக்கணும்.
அப்புறம் மரியாதை கொடுத்துதான் ஆகணும், வண்டி அவரோடதாச்சே. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சண்டை போறதுக்கு எதுக்குங்க ட்ரிப்பு போகணும்? சீட்டு மாடிஃபிகேஷன் சொன்னீங்களே, இதுதானா?
போங்கு ஐயா போங்கு.
அதிகாலையில கல்யாணத்தை வச்சு பனிப்பத்து வந்துடுதுங்க. என்ன கிரிக்கெட்டுன்றீங்க? கமெண்ட்ரி, ஸ்பீக்கர், மைக்கு, சேர்கள்ஸ்லாம் வேற.
கமெண்ட்ரி, here girls.
மாப்பிள்ளை அழற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாதான் பெண்ணு உள்ளே வருவான்றாங்க. கடைசியா உன்னை எக்ஸ்ட்ரா பண்ணுவேன் மோட்டிவேஷன் கொடுத்தது ஒரு தப்பா? கேர்ள் ஃப்ரெண்டு புதுசா பைக் ஓட்ட கத்துக்கிறாங்க போல, தைரியமா உட்காந்துட்டு போறீங்களே பின்னாடி. புதுசா ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணிருக்கிறாங்க, கேஷுவலா பாருங்க. அப்படி பயங்கரமா கோவம் வந்து கத்திக்கிட்டு இருக்கும் போது பாத்ரூம் தாப்பால போட மறந்துடுறாரு. அவர் நீங்க காட்டினா கூட பிட் அடிக்க மாட்டாருங்க. ஏன் கண்ணு தெரிஞ்சாதானே. அவங்க எக்ஸ பத்தி எல்லாம் சொல்ல இவரு அமைதியை கேட்க, இவரு அந்த டாபிக் எடுத்த உடனே இவங்க என்ஜாய் பண்ண கையை வீசிட்டு போவாங்களாம். ஆனா நாங்க பொட்டெல்லாம் வச்சுட்டு தன்னை ஒரு குடும்ப பெண்ணா நினைக்க அவங்க அண்ணன் வந்துட்டாரு.
அதான் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கே பொறுக்கின்னு.
பொலிட்டிக்கல் சயின்ஸ் தானேங்க, அப்ப சயின்ஸ் இருந்தா டாக்டர் தானே, ஒரு கிளினிக் வைக்கலாமே. பத்து ரூபா பிரஷை வச்சு ஃபோம் வாஷ் மிஷினையும் வர வச்சுட்டாருங்க.
பினிஷிங்கை மட்டும் காட்டினா எப்படி, ஆரம்ப நிலையும் காமிங்க. பிரெக்னண்டா இருக்கிற இவங்க குழந்தைய ஸ்கேன் எடுத்து காமிங்க. தெளிவா இண்டிகேட்டர் ரைட்ல போட்டு அதை விட தெளிவா லெஃப்ட்ல போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாலும் இந்தியன் மாமால டீ குடிக்காம இருக்க முடியாதுங்க. சுதந்திரத்திற்காக போராடிய ஒரு நாலு பேரும் சொல்லுங்கக்கா.
ஜனனி, ரேணுகா, ஈஸ்வரி.
ஏங்க நடிப்பா நடிப்புல வாழறாருங்க அவரு. ஆடிக்கிட்டு இருக்கும்போது அவரோட சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி கீழே விழுந்துருச்சு. ஆட்டம் ஒண்ணு ஆடினாரு, சுத்தி இருக்கவங்களாம் அரண்டு போற அளவுக்கு. ஒரு டிக்கெட்டே நாலாயிரம்னா அந்த வீட்டு வாடகை எத்தனை லட்சம் இருக்கும். ரோஹித் சர்மா சார் மொட்டை மாடியில் நின்று என்ன பண்றீங்க? எனக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மொபைல் சிக்னல் மாதிரிங்க, அப்படியே அடுக்கடுக்கா இருப்பாங்க. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு கலர் பண்ணி கொண்டு வந்து காமிச்சா
ஒரு பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் லூசு.
ஃபைனல் ரவுண்ட்ல இருக்கிற ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மந்திரம் சொல்ற, வெயிட் பண்ணுங்க. எந்த பாட்டு போட்டாலும் மேட்ச் ஆகுதுங்க. மினி ஜெராக்ஸே அவரோட கையெழுத்துக்கிட்ட தோத்து போயிரும் போலயே. சாம் கரன் சமோசா விற்கிற நிலைமைக்கு வந்துட்டாரேங்க. கடைசியா பெரிய சினிமாஸ்ல உங்க முகத்தை பார்த்தாச்சு. மூணு மணி நேரம் எக்ஸாம் கஷ்டப்பட போறீங்க வெளியே போ. டீ பண்ணலாம் எடுத்துட்டு வந்தாச்சு. தாய்லாந்து வந்து பியூட்டியை பார்க்கலான்னு பார்த்தா பூரா இந்தியன் அங்கிள்ஸ் தான். ஆனாலும் நீங்க கூகுள் மேப்பை இந்த அளவுக்கு நம்ப கூடாதுங்க. எல்லாரும் வந்து ஒரு போட்டோ ஒரு போட்டோன்னு கேட்க ஒரு போட்டோ நூறு ரூபான்னு பேனர் அடிச்சு சுத்துறாங்க. பால் பாக்கெட்டை பிரிச்சு டீ போறதை ஊத்திட்ட பிறகு என்ன பண்ணணும்? சார் சார் அப்படியே அப்படியே வாங்க, உங்களுக்கு தனி வழி இருக்குது, அப்படியே விஐபி வழியில வெளியே போயிருங்க.
எங்கூரு வந்து பாருடா.
ஒரு கார்ல பதினஞ்சு பேரா தாராளமா போலாமாங்க.
ஐஸ்கிரீம் கடைக்காரர் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருந்து தூங்க முடியல. ஏற்கனவே வந்ததே லேட்டு, இதுல முதல்ல யார் போறதுன்னு போட்டி வேற. நீங்க ட்ரிப்புக்கு எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கிறீங்க? டீ ஊத்துன வரைக்கும் நல்லா தான் போச்சு, அதுல மேகியை தூக்கி போட்டாங்க பாருங்க. லவ் பண்றேன்ட்டு அப்பா கிட்ட சொல்ல குடும்பத்தை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாரு.
பெத்து எடுத்தவதா என்னையும்.
ஸ்கூட்டி எல்லாம் ரொம்ப உயரமா வச்சுட்டீங்க சார். எனக்கு அதெல்லாம் இல்ல, படிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அடிஷ்னல் சீட்லாம் வாங்கி எழுதுறாங்க பாருங்க.
காகித கப்பல் கடலில கவுந்துடுச்சா.
வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.